வண்டு கடிச்சு ஒரு குழந்தை இறந்த சோகம் நம்ம தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. என்ன பாக்குறீங்க? உண்மையாலுமே தான். திருவள்ளூர்ல தாமரை பாக்கத்துல ஒரு வயசு குழந்தை வண்டை முழுங்கிருச்சு. அது வந்து மூச்சு குழாயில போய் கடிச்சு அந்த குழந்தை அநியாயமா இறந்தே போச்சு. நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பாம்பு கடிச்சு பொழைச்சவனும் இருக்கிறான், எறும்பு கடிச்சு செத்தவனும் இருக்கான்னு. அந்த மாதிரி ஒரு வயசுல அந்த குழந்தைக்கு இப்படி ஒரு விதி மூஞ்சிருக்க தேவையில்லை. இப்படியா இருக்கிற இப்படித்தான் முடியணும்னா அந்த ஆண்டவன் இந்த குழந்தைக்கு கொடுத்துருக்கவே தேவையில்லைன்னு தோணுது. அந்த அளவுக்கு ரொம்ப வருத்தமான செய்தி. அதாவது இதுக்கு வந்து நம்ம பெற்றோர்கள் மேல எல்லாம் தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு வயசு குழந்தையெல்லாம் விட்டுட்டு வேற வேலைக்கெல்லாம் போயிருக்க மாட்டாங்க, கண்டிப்பா நல்லா தான் பார்த்துருப்பாங்க. அதையும் மீறி அந்த குழந்தை திடீர்னு கீழே விளையாண்டுட்டு இருக்கும்போது ஒரு வண்டை எடுத்து வாயில போட்டதை டக்குன்னு ஒவ்வொரு செகண்டும் கண்காணிச்சிட்டு இருக்க முடியாது இல்லையா? ஏமாந்துருக்கலாம், இது எல்லா இது ஹேப்பன்ஸ் தான். ஆனா அதுக்கு விலை வந்து ஒரு உயிரா அப்படிங்கிறது உண்மையாலுமே பயங்கர வருத்தமா இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா, இந்த காலத்துலதான் நம்ம ஒர்க்கிங் உமன் இவங்கெல்லாம் உமன்லாம் ஒர்க் பண்றாங்க, அதனால குழந்தை பாக்குறது இல்ல, கேர்ல டேக் கேர்ல கொண்டு போய் விடுறாங்க அப்படிலாம் சொல்றாங்க. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அந்த காலத்திலேயே டேக் கேர்ல விட்டாங்க. என்னன்னு கேக்குறீங்களா? எது டேக் கேர்னா, அந்த காலத்துல நம்ம ஊர்ல இருக்கிற வேப்ப மரம், ஆலமரம் இதெல்லாம் தான் டேக் கேர். அங்க ஒரு தொட்டலை கட்டி குழந்தைய போட்டு தோட்டத்துல போய் நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு தான் வந்து குழந்தையவே பார்ப்பாங்க. அப்படி பார்த்த அன்னைக்கெல்லாம் கூட இந்த மாதிரி எல்லாம் இறப்பு ஏற்படலை. அதை தாண்டி என்னன்னா அப்போல்லாம் மெடிக்கல் ஃபெசிலிட்டி இந்த அளவுக்கு கிடையாது, இருந்தும் அப்போல்லாம் இறப்பு ஏற்படலை. இப்போ தொடர்ந்து இது போன்ற இறப்புகள் நம்ம நிறைய கேள்விப்படுறோம். ஸோ தயவு செஞ்சு குழந்தைய டேக் கேர்ல விடாம எந்த வேலை கிடந்தாலும் விட்டுட்டு அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு வயசு வரைக்குமாவது குழந்தைய டேக் கேர் பண்ணுங்க. ஏன்னா அந்த குழந்தை கிடைக்கிறக்கே இப்போ பெரிய ஒரு போராட்டமா இருக்கு. ஏன்னா அது அத்தனை வந்து பாத்தீங்கன்னா கருத்தரிப்பு மையங்கள் வந்துருச்சு. அந்த அளவுக்கு குழந்தை கிடைக்காதே கஷ்டமான ஒரு நிலைமை போய்கிட்டு இருக்கு. கிடைச்ச குழந்தைய தயவு செஞ்சு இழந்துடாதீங்க. ஏன்னா புத்திர சோகம் தான் இருக்கலையே பெரிய சோகம்பாங்க. அதை வந்து அந்த பெற்றோர்களுடைய ஒரு மனநிலையை இப்ப நம்ம விவரிக்கவே முடியாது. அவங்களுக்கு ஆண்டவன் வந்து தெம்பு கொடுக்கட்டும்னு இந்த வீடியோ மூலமா சொல்லிக்குவோம்.